அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரமதானுடைய இந்த மாதத்திலே குறிப்பாக ரமதானுடைய சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே மிக முக்கியமாக ஒன்றுதான், யாரெல்லாம் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இன்சுலின் மருந்து ஏற்றுவது. இன்ஜெக்ஷனின் மூலமாக அந்த இன்சுலின் மருந்தை ஏற்றுகின்றார்கள். இதன் மூலமாக நோன்பு முறியுமா முறியாதா என்பதை பலரும் கூறுகின்றனர். முக்கியமாக இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பாக இன்சுலின் மருந்து ஏற்றுவதின் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது. ஏனென்றால் அந்த மருந்தை ஏற்றுவதின் மூலமாக தனது உடம்பினுடைய உட்பகுதிக்கு, அந்த வயிற்றுப்பகுதி என்று சொல்வோம், அதற்கு எந்த ஒன்றுமே செல்வது கிடையாது. அதனால் இன்ஜெக்ஷன் ஊடாக மருந்து போன்றவற்றை ஏற்றுவதற்கு முடியும் என்று உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். என்றாலும் இந்த இன்ஜெக்ஷன் ஊடாக ஏற்றப்படக்கூடியது ஒரு, அதாவது சாப்பாட்டுக்கு பகரமாக, உணவுக்கு பகரமாக ஏற்றப்படக்கூடிய நாம் சேலேன் என்று சொல்வோம். இது போன்றவைகள் அந்த இன்ஜெக்ஷன் ஊடாக எங்களுடைய உடம்புக்கு அனுப்பப்படுமாக இருந்தால் அதன் மூலமாக நோன்பு முறியும் என்பதையும் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இப்படியான சட்டத்திட்டங்களை விளங்கி நோன்பை சிறந்த முறையிலே நோற்றுக்கொள்வதற்கெல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.